வணக்கம் மக்களே. வேற லெவல்ல பால் போட்டு ஹைப்ப கிரியேட் பண்ணிருக்காரு varun chakkravarthy. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். மூணு வருஷத்துக்கு அப்புறம் வருண் சக்கரவர்த்திக்கு இந்திய அணியில வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை பிராக்டிஸ் மேட்ச்லயும் காட்டியிருக்காரு. பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடக்க போற டி டுவெண்டி தொடருக்கான வார்ம் அப் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. அதுல இந்திய அணி வீரர்கள் ரொம்பவே சிறப்பா அதிரடியா களமிறங்கி அசத்திட்டு இருக்காங்க. அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி எல்லாம் நம்ம சொல்லவே வேண்டாம், அதிரடிக்கே பேர் போனவங்க. எஸ்ஆர்எச் அணி இவங்களாலதான் ஹிஸ்டாரிக் சாதனை எல்லாம் பண்ணாங்க ஸ்கோர்ல. இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஸ்குவாட்ல இடம் பெற்றிருக்காங்க. ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக டி டுவெண்டி தொடர்ல அபிஷேக் சர்மா செஞ்சுரி போட்டிருந்தாரு. அதிரடிக்கு பேர் போனவர் தான் அபிஷேக் சர்மா. பேட்டிங் இப்படின்னா பவுலிங் அதை விட அதிரடியா இருந்துச்சு. நம்ம varun chakkravarthy அவர் போட்ட பால் நூத்தி இருபது டிகிரி டேர்ன் ஆகி போயிருக்கு. ஐபிஎல்ல கே கே ஆர் கப்பு வாங்க ஒன் ஆஃப் the reason இவர் தான். இவரோட பவுலிங். varun chakkravarthy கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டி டுவெண்டி உலக கோப்பை தொடர்ல தான் முதல் முதல்ல இந்திய அணிக்காக அறிமுகமானாரு. இதுவரைக்கும் ஆறு போட்டிகள்ல விளையாடி ரெண்டு விக்கெட்களை மட்டுமே வீழ்த்தி இருக்காரு. அப்படி இருக்கும்போது கடந்த மூணு வருஷமா இவருக்கு இந்திய அணியில வாய்ப்பு வழங்கப்படல. இப்போதான் பங்களாதேஷ் டி டுவெண்டி தொடர்ல ஸ்குவாட்ல இடம் கிடைச்சிருக்கு. ஆனா பிளேயிங் லெவன்ல இடம் கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா ஐபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா ஸ்குவாட்ல இடம் கிடைக்கும். ஆனா பிளேயிங் லெவன்ல இடம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இதுக்கு எக்ஸாம்பிள்னு பார்த்தோம்னா சஞ்சு சாம்சன் தான். அவரெல்லாம் ஐபிஎல்ல உயிரை கொடுத்து விளையாண்டாரு. கடைசியில பண்ட்டுக்கு மட்டும் தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிங்கு சிங் ரிசர்வ்டு பிளேயரா தான் இருந்தாரு. அதே மாதிரி வருணுக்கு மூணு வருஷம் கழிச்சு ஸ்குவாட்ல இடம் கிடைச்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமா கௌதம் கம்பீர் பார்க்கப்படுறாரு. ஏன்னா கௌதம் கம்பீர் இப்போ இந்திய அணியோட ஹெட் கோச்சா இருக்காரு. அது மட்டும் இல்லாம கே கே ஆர் அணியோட மென்டாராவும் இருக்காரு. லக்னோ அணியில இருந்து கடந்த ஐபிஎல்ல கே கே ஆர் அணிக்கு வந்தாரு. வந்த உடனே அந்த அணிக்கு சாம்பியன் பட்டத்தையும் வாங்கி கொடுத்துட்டாரு. இதனாலதான் இந்திய அணியோட பயிற்சியாளராகவும் இருக்காரு. கே கே ஆர் அணியில இருக்கிறதுனால வருண் சக்கரவர்த்தியோட திறமை கம்பீருக்கு நல்லாவே தெரியும். அதனால கௌதம் கம்பீர் தான் varun chakkravarthy ஸ்குவாட்ல வர காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்பவே முப்பத்தி மூணு வயதை எட்டியிருக்காரு varun chakkravarthy. இந்திய அணியில இந்தியாக்காக விளையாடுவாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த வாய்ப்பை கம்பீரே அவருக்கு வழங்கியிருக்காரு. கம்பீரோட கணிப்பு எப்பவுமே தவறா போனதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுனில் நாராயண ஓபனிங் ஆட வச்சு பெஸ்ட் ஓபனர் ஆக்கினதே கம்பீர் தான். அதனால பிளேயிங் லெவன்லயும் வருண் சக்கரவர்த்திக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஜடேஜா ரிட்டையர் ஆனனால அவரோட இடத்தை பிடிக்க ரியான் பராக் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இடையே பனிப்போர் நடந்துட்டு இருக்கு. இந்தியா அடுத்த மூணு மாசத்துல அடுத்து அடுத்த டெஸ்ட் போட்டிகள்ல விளையாட இருக்கிறதுனால சீனியர் வீரர்களுக்கு ரெஸ்ட் கொடுத்திருக்காங்க. இந்த பங்களாதேஷ் டி டுவெண்டி தொடர் ஸ்கை கேப்டன்சில யங்ஸ்டர்ஸ்லாம் ஆட போறாங்க. கூடவே பாண்டியாவும் ஸ்குவாட்ல இருக்க போறாரு. விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான cricket தகவல்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.